ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம cricket அப்டேட்டில் பார்க்க போகிற மூணு அட்டகாசமான சுவாரஸ்யமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பைக்கு கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா ரோஹித் கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஹார்திக் பாண்டியா ஒரு தரமான பதிலை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும், அதை தொடர்ந்து ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் இணைய போகிற தேதியும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்குங்க. தாமதமாக காரணம் என்ன, இது குறித்த பல முக்கிய விவரமும் தற்போது வெளியாகியிருக்கு. அந்த விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பும்ராவை சரிக்கட்ட புது பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ் அணி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்களாம். அந்த நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மும்பைக்கு கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா ரோஹித் கிட்ட பேசுனீங்களா அப்படின்ற கேள்விக்கு ஹார்திக் பாண்டியா தந்த தரமான பதிலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது IPL தொடர் வரலாற்றில் ட்ரேடிங் முறையில் வீரர்கள் வாங்கப்பட்டதில் குஜராத் டைட்டன்ஸ் அணி வெற்றிகரமான கேப்டன் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வாங்கப்பட்டது தான் பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏற்கனவே ஒரு அணியுடைய வெற்றிகரமான கேப்டனாக இருந்து அந்த அணியில இருந்து தன்னுடைய பழைய அணிக்கு அவர் திரும்பி இருப்பது குறித்து இப்பொழுது வரைக்கும் விமர்சனங்கள் நிற்கல அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டன் பொறுப்பில் 10 ஆண்டுகளில் 5 IPL கோப்பைகளை வென்று தந்த ரோஹித் சர்மாவை ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் அணிக்குள்ள கொண்டு வருவதால் கேப்டன் பொறுப்பில் இருந்து நீக்கியிருப்பது இன்னும் விமர்சனங்களை கூடுதலாக்கியிருக்கு. பெரும்பான்மையான மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் ரோஹித் சர்மா மீண்டும் கேப்டனாக வர வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாங்களாம். அவர்களுக்கு ஹர்திக் பாண்டியா இவ்வளவு சீக்கிரத்தில் கேப்டனாக கொண்டு வந்தது பிடிக்கல. மேலும் இன்னும் ரோஹித் சர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் சந்தித்து கொள்ளாம இருக்காங்களாம். ரோஹித் சர்மா அநேகமாக மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் இணையலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில பத்திரிகையாளர் சந்திப்பை எதிர்கொண்ட மும்பை இந்தியன்ஸ் தற்போதைய கேப்டன் ஹர்திக் பாண்டியா பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மீண்டும் வருவது அதிசயமான ஒரு உணர்வாக இருக்கு. தற்போது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய எல்லாமே 2015வது ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் அணியில இருந்து தான் ஆரம்பிச்சது. நான் இந்த இடத்திற்கு வருவேன் அப்படின்னு நினைக்கல. எனக்கு பிடித்தமான மும்பை வான்கடே மைதானத்தில் விளையாட எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். ரோஹித் சர்மா தற்பொழுது இந்திய அணியின் கேப்டனாக இருந்து வருகிறாரு. அவரது அனுபவம் எனக்கு உதவி செய்யும். மேலும் அவரது தலைமையின் கீழே இந்த அணி நிறைய சாதித்தும் இருக்கு. என்னுடைய முழு வாழ்க்கையில அவரது தலைமையின் கீழே விளையாடி இருக்கேன். அவர் எப்பொழுதுமே எனக்கு ஆதரவாக எனக்கு தோள் மீது கை வைப்பாரு அப்படின்னு எனக்கு தெரியும். நான் நிச்சயமா வந்து பேசுவேன். மேலும் நான் ரசிகர்களின் உணர்வுகளை மதிக்கிறேன். என்னால் அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் என்னால் கட்டுப்படுத்த முடிந்த விஷயங்களில் மட்டும்தான் என்னால் கவனம் செலுத்த முடியும். ரோஹித் சர்மா தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருந்து வருகின்ற காரணத்தால் மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான பிறகு அவருடன் அதிகம் பேசுவதற்கான வாய்ப்பு அமையலை. அதனால அவர் அணியுடன் இணைந்ததும் நிச்சயம் நான் அவருடன் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ்ல இணையக்கூடிய தேதி அறிவிப்பு தற்போது வெளியாகியிருக்கு. இந்த அறிவிப்பு தாமதமாக காரணம் என்ன அப்படிங்கிற முழு விவரம் தற்போது வெளியாகி இருக்குங்க. அதாவது நடப்பு 2024வது ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய 17வது IPL season வருகின்ற மார்ச் 22ஆம் தேதி துவங்குது. தொடர் துவங்க 4 நாட்கள் மட்டுமே இன்னும் இருக்குங்க. இந்த தொடரின் முதல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் மோதிக்கொள்ள போகிறாங்க. இந்த ஆண்டு IPL தொடரில் பங்கு பெறக்கூடிய 10 அணிகளும் தங்களது பயிற்சி முகாம்களை முன்கூட்டியே அமைத்து கிடைத்த வீரர்களை கொண்டு பயிற்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கப்புறமா இந்திய உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு போட்டிகளில் பங்கு பெற்றிருந்த வீரர்கள் அதை முடித்துக்கொண்டு தங்களுடைய அணியின் பயிற்சி முகாம்களில் வந்து இணைய போகிறாங்க. ஒரு அணியின் பயிற்சி முகாமில் எல்லா வீரர்களும் இணைந்த பிறகுதான் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களில் ஏதாவது மாற்றம் தேவையா என்பது குறித்து முடிவு செய்வாங்க. மேலும் வலைப்பயிற்சியில் எந்த வீரர்கள் சிறப்பாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதற்கேற்ற சில முடிவுகள் செய்யப்படும். இந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர 4-1 அப்படிங்கிற கணக்கில் வென்றதுக்கு அப்புறமா இது வரைக்கும் இன்னும் மும்பை இந்தியன்ஸ் பயிற்சி முகாமில் வந்து இணையாமல் இருக்காரு. மேலும் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான கடைசி டெஸ்ட் போட்டி 9ஆம் தேதி முடிவுக்கும் வந்தது. இதுக்கப்புறமா ரோஹித் சர்மா விதர்பா மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையே நடைபெற்ற ரஞ்சி ஃபைனலை பார்ப்பதற்கு மும்பை வான்கடே மைதானத்திற்கு நேரில் சென்றிருக்காரு. ஆனாலும் அவர் மும்பை இந்தியன்ஸ் பயிற்சி முகாமுக்கு இன்னும் வரல. மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம் கேப்டன் பொறுப்பில் இருந்து ரோஹித் சர்மாவை நீக்கி ஹர்திக் பாண்டியாவை கொண்டு வந்திருக்கின்ற காரணத்தினால ஏற்கனவே அந்த அணி குறித்த நிறைய யூகங்கள் சமூக வலைதளங்கள்ல சென்று கொண்டிருக்கு. இந்த நிலையில ரோஹித் சர்மா இன்னும் மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் இணையாமல் இருப்பது இப்படியான யூகங்களுக்கு வலிமை சேர்ப்பதா அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலையில ரோஹித் சர்மா குறித்து வெளியான செய்தியில ரோஹித் சர்மா 18ஆம் தேதி மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் வந்து இணைவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அவர் தேசிய அணிக்காக நீண்ட நாட்கள் cricket விளையாடியதால அவர் மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் இணைவதற்கு கால தாமதம் ஆனது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அணி தனது முதல் ஆட்டத்தில் மார்ச் 24ஆம் தேதி அகமதாபாத் மைதானத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக விளையாடுறாங்க. இதனை அடுத்து பும்ராவை சரிக்கட்ட புது பொறுப்பு கொடுக்க மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் முடிவெடுத்திருக்காங்களாம். அதாவது நடக்க இருக்கக்கூடிய IPL தொடருக்கான மும்பை இந்தியன்ஸ் அணியின் புதிய கேப்டனாக ஹர்திக் பாண்டியா அறிவிக்கப்பட்டார். இது அந்த அணியுடைய ரசிகர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஹர்திக்கை குஜராத்தில் இருந்து ட்ரேட் செய்யும் போதே அவர் தனக்கு கேப்டன் பதவி வேண்டும் என கேட்டதாகவும் அதற்கு ஒப்புக்கொண்டே மும்பை இந்தியன்ஸ் அவரை வாங்கியதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஒரு வீரராக மட்டும் விளையாட போகிறாரு ரோஹித் சர்மா. ஹர்திக் பாண்டியா தலைமையில் விளையாடுவது குறித்து ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் மற்றும் பும்ரா ஆகியோருக்கு விருப்பம் கிடையாது அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதிலும் ரோஹித்துக்கு பிறகு மும்பை இந்தியன்ஸ் அணியை வழிநடத்தும் வீரராக பும்ரா இருப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போது பாண்டியா கேப்டன் ஆனதுல பும்ராவுக்கு கோபமும் வருத்தமும் இருக்கும் அப்படின்னு தெரியுது. அதனால அவரை சரிக்கட்ட இப்போது அவருக்கு கூடுதல் பொறுப்பை வழங்க உள்ளதா சொல்லப்படுது. அணியில பவுலிங் யூனிட்டை வழிநடத்தும் கேப்டன் பொறுப்பை அவருக்கு வழங்க உள்ளதாக சொல்லப்படுது. இதனால பும்ராவின் கோபம் கொஞ்சம் தணியலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த நிலையில மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு திரும்பிய ரோஹித் பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோவுடன் கமெண்ட் இல்லாம ட்வீட் பண்ணியிருக்காரு. IPL 2024க்கு முன்னதாக மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய கேப்டன் பதவியில் இருந்து ரோஹித் சர்மா அதிர்ச்சியூட்டும் வகையில் நீக்கப்பட்ட சரியாக 3 மாதங்கள் மற்றும் 4 நாட்களுக்கு பிறகு முன்னாள் கேப்டன் 2024 இந்தியன் பிரீமியர் லீக் சீசனுக்கான தயாரிப்பில் பயிற்சி முகாமுக்கு திரும்பினார். 5 முறை சாம்பியனான மும்பை இந்தியன்ஸ் அணி ஹர்திக் பாண்டியாவை அணியின் கேப்டனாக நியமிச்சிருக்காங்க. இந்த முடிவு உரிமையின் ரசிகர்கள் மற்றும் மூத்த cricket வீரர்களால் பரவலாக விமர்சிக்கப்பட்டு வந்திருக்கு. இது போட்டிக்கு முன்னதாக மும்பை டென்ஷனானதாக மாறுச்சு. அதே மாதிரி இருப்பினும் பார்த்தீங்கன்னா அனைத்து வெளிப்புற சத்தங்களையும் ஒதுக்கி வைத்துட்டு ரோஹித் IPLஇன் 17வது சீசனுக்கு தயாராக மும்பைக்கு திரும்பியிருக்காரு. அதை தலைப்பு எதுவும் குறிப்பிடாம பதிவு மூலமா அறிவித்தும் இருக்காரு. 2013 சீசன்ல நடுப்பகுதியில் ஆஸ்திரேலியா ஜாம்பவான் ரிக்கி பாண்டிங் பேட்டிங்ல மோசமான ஃபார்ம் காரணமா விலகியதை அடுத்து ரோஹித்திடம் கேப்டன்சி பொறுப்பை ஒப்படைச்சாங்க. மூத்த இந்திய தொடக்க வீரர் 2023 வரைக்கும் மும்பை இந்தியன்ஸை வழிநடத்தினார். இடையில மும்பை 5 முறை IPL பட்டத்தை வென்றது. இந்த காலகட்டத்தில் எந்த அணியும் செய்யாத அதிகபட்ச சாதனையாகவும் இருந்திருக்கு. கடந்த மாத தொடக்கத்தில் மும்பை இந்தியன்ஸ் பயிற்சியாளர் மார்க் பவுசர் ஹர்திக்கை கேப்டனாக நியமிப்பது முற்றிலும் cricket சார்ந்த முடிவு அப்படின்னு விளக்கினார். அதே நேரத்தில் ரோஹித்தை தலைமை பதவியில் இருந்து அகற்ற எளிதான வழி இல்லை என்பதை ஒப்புக்கொண்டார். அவர் பேட்டிங்கில் தாமதமாக சிறந்த 2 சீசன்களை கொண்டிருக்கல, ஆனால் அவர் ஒரு கேப்டனாக சிறப்பாக செயல்பட்டுள்ளார் அப்படின்னு பவுசர் ஸ்மார்ட் ஸ்போர்ட்ஸ் பாட்ஸ்கட்டில் கூறியிருக்காரு. அவர் இன்னும் இந்தியாவுக்கு கேப்டனாக போகிறாரு, அதனால அந்த எதிர்பார்ப்பு இருக்க போகிறது. ஆனால் அவர் IPLல அடியெடுத்து வைக்கும்போது ஒரு கேப்டனாக அவரிடமிருந்து கூடுதல் அழுத்தத்தை எடுத்துக்கொள்வார். ஒருவேளை ரோஹித் சர்மாவிடமிருந்து சிறந்ததை பெறலாம். அவர் முகத்தில் புன்னகையுடன் விளையாடுவதையும் தனது அழகான குடும்பத்துடன் சிறிது நேரம் செலவிடுவதையும் பார்க்க விரும்புகிறோம். அதை செய்ய எளிதான வழி கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்ஸ்டாகிராமில் பகிரப்பட்ட பவுசரின் விளக்கத்தின் வீடியோ கிளிப்பை ரோஹித்தின் மனைவி ரித்திகா சஜ்தேவியிடமிருந்து ரெஸ்பான்ஸை பெற்றது. அவர் அதை நிராகரித்திருக்காரு. இதில் பல விஷயங்கள் தவறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு புதிய சர்ச்சையை தூண்டிருக்கு. வியூவர்ஸ், இன்னைக்கான பதிவில் நாம் பார்த்த 3 தரமான cricket அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இது போன்ற cricket அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? உடனே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.